ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது மோர் கம்பெனி மில்க் காம்பவுண்டுங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது மில்க் காம்பவுண்டு அரை கிலோ பாக்கெட்டுங்க. இது ஒன் செவன்ட்டி ஒன் சிக்ஸ்டி இந்த ரேஞ்சில் இருக்கும். இதில் நம்ம இதை மாதிரி உடச்சி சாக்லேட்டை வெளில எடுத்துகிட்டு இதை சின்ன சின்ன பீஸாக குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ தான் ஈஸியாக மெல்ட் ஆகும். இல்லைனா ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால தான் இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாக்லேட் தான் செய்ய போகிறோம். இதை வெறுமனே மெல்ட் பண்ணி நம்ம மோல்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உள்ள ஸ்டஃபிங் ஏதாவது வேணும் அப்படின்னா அதை மாதிரியும் கஸ்டமர் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இது வெந்நீர், நல்லா கொதித்த வெந்நீர் தான். அது மேலே ஒரு பவுல் வச்சுருக்கேன். அந்த அடியில் உள்ள பாத்திரமும் மேலே உள்ள பாத்திரமும் தொடக்கூடாதுங்க. அப்படி டச் ஆகிக்கிட்டு இருந்தால் அந்த சாக்லேட்லாம் ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு இருக்காது. அதனால தான் இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை கொட்டி நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறலாம். இந்த மாதிரி சாக்லேட் மெல்ட் ஆகி வரும். இது ஒயிட் காம்பவுண்டுங்க. இதுவும் மோர் கம்பெனி தான். அதையும் கட் பண்ணி நான் டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட மில்க் காம்பவுண்டும் ரெடி, ஒயிட் காம்பவுண்டும் ரெடிங்க. இதை நம்ம இப்போ சாக்லேட் மோல்டு, இதுதான் சிலிக்கான் மோல்டுங்க. இது இது ஹார்ட் ஷேப்பு. அதில் நான் இப்போ ஒயிட் சாக்லேட்டை ஊற்றி எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வச்சு ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நான் பைப்பிங் பேக்லாம் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா அதை கூட நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றி ஒரு பேண்டு போட்டுக்கிட்டு அதையும் இதை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஹார்ட் ஷேப்பில் மில்க் சாக்லேட். இப்போ நம்ம அடுத்தது ஒயிட் சாக்லேட்டுங்க, ஹார்ட் ஷேப்பில் இருந்தது. இதுதான் மில்க் சாக்லேட்டு. இதை நான் ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள சிலிக்கான் மோல்டில் ஊற்றுறேன். இதையும் இந்த மோல்டு ஃபுல்லாக நம்ம ஊற்றிடணுங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் கஸ்டமர் கேட்டாங்கன்னா நட்ஸ் ஏதாவது போட்டுக்கலாம். இதை மாதிரி ஃபுல்லாக ஊற்றி முடிச்சுட்டு ரெண்டு வாட்டி கீழே டேப் பண்ணணும். ஏன் அடியில் பிளேட் வச்சுருக்கேன்னா அந்த சிலிக்கான் மோல்டு வளையும். நம்ம கையில் தூக்கணும்னா அது வளைஞ்சி அன்லெஸ் அன்ஷேப்பாக ஆகிடும். அதனால தான் அப்படியே அந்த பிளேட்டோட நீங்கள் சாதாரணமாக ஃப்ரிட்ஜில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதுங்க. நம்மளோட சாக்லேட் சூப்பராக ரெடி ஆகிடும். எந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு பாருங்களேன். இதை இப்போ நம்ம டீமோல்ட் பண்ணிடலாம். இப்படி கையால் அந்த சிலிக்கான் மேட்டை போ பெரட்டி போட்டு இப்படி இழுத்திங்கனாலே அது வந்துடுங்க. இவ்வளோ தான் சாக்லேட், ஹோம்மேட் சாக்லேட் தான் இது. அதுவும் ஹோம்மேட் சாக்லேட்னு நம்ம சொன்னாலே எல்லோரும் விரும்பி வாங்குவாங்க. இதுக்குள்ளே ஃபில்லிங் ஏதாவது கஸ்டமர் கேட்டாங்கன்னா நட்ஸு அதை நம்ம ஃபில் பண்ணிக்க வேண்டியதுதான். முந்திரி, பாதாம் என்ன அவங்க கேட்குறாங்களோ அது, வேர்க்கடலை எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இதை இதை மாதிரி நம்ம கையால் பிச்சு எடுத்துக்கலாம். கவனமாக இருக்கணும், சைடில் தான் நம்மளோட கை படணும். இதை மாதிரி பிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது அடிப்பக்கம்.
அந்த பக்கம் நம்ம கை படக்கூடாது, இப்படி சைடில் தான் நம்ம பிடிக்கணும். இது ஒயிட் ஒயிட் சாக்லேட்டு, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன் ஹார்ட் ஷேப்பு. ஆமாம், ஹார்ட் ஷேப்பு எல்லாருக்குமே பிடிக்கும். இப்படி தாங்க சாக்லேட்டை பிடிக்கணும். மேல் பக்கம் அடி பக்கம் கை விரல் படக்கூடாது, ஏன்னா நம்மளோட ரேகை இம்ப்ரெஸ் அதில் தெரியும். அதனால தான் இப்படி தான் பிடிக்கணும். இதை வந்து நம்ம இப்போ பேக் பண்ணிக்கலாம். இது ஸ்கொயர் ஷேப். இன்னும் நிறைய ஷேப் இருக்குது. சாக்லேட் மோல்டு வந்து நிறைய ஷேப்பில் இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி இதை மாதிரி சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஊற்றலாம். அதுலேயே நீங்கள் நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட ஐடியாவை பொறுத்து, கஸ்டமர் கேட்குறத பொறுத்துங்க. இதை இப்போ நம்ம பேக் பண்ணிக்கலாம். இதை மாதிரி பேப்பர் சாக்லேட் கவர் பண்ணுற பே பேப்பரும் அந்த பேக்கரி திங்ஸ்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, அங்கேயே இருக்கும். பேக்கிங் திங்ஸ் வாங்குகிற இடத்துலையே அங்கே தான் இது வாங்கினது. இதில் அந்த ஜிகினா பேப்பருக்கு மேலே ஒரு சாக்லேட்லேயே எப்போதும் டபுள் லேயர் பேப்பர் இருக்கும் பாருங்கள், அதை மாதிரி அந்த பேப்பரும் கொடுத்துருப்பாங்க, பட்டர் ஷீட் மாதிரி. அதையும் வச்சு நம்ம ச கையாலேயே நம்ம இதை இப்படி மடிச்சிக்கலாம். அதுவும் அந்த மேலேயும் அடி பக்கமும் நம்மளோட விரலோட இம்ப்ரெஷன் படாமல் அழகாக சைடில் பிடிச்சி இதை மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். இது கோல்டு பேப்பர், ஃபாயில் பேப்பர் மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்களேன். அந்த ஹார்ட் ஷேப் நல்லா தெரியும் இதில் பாருங்கள். இதுலேயே சில்வர் கலரும் இருக்கும், கோல்டு கலரும் இருக்கும். இது ஜிகினா பேப்பர், நம்ம கிஃப்ட்லாம் ரேப் பண்ணுவோம் பாருங்கள், அதை மாதிரி உள்ள பேப்பரு. அதை இதை மாதிரி குச்சி கம்பி மாதிரி இருக்கும். இதை வச்சு நம்ம பவுச் மாதிரி இதை மேலே அப்படியே கட்டிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதை மாதிரி சாக்லேட்டை எடுத்து ஓரங்களில் பிடிச்சி தான் வைக்கணும். எப்பொழுதுமே மேல் பக்கம் கீழே பேப்பரில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு சுருக்கு பை மாதிரி பிடிச்சி ஒரு முறுக்கை முறுக்கிட்டு அதில் இந்த கம்பி வச்சுருக்கோம் பாருங்கள், பேப்பர் ஒரு ஸ்டிக் மாதிரி, அதை வச்சு இதை மாதிரி ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. நம்மளோட சாக்லேட் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்க பிறந்த நாளுக்கு சாக்லேட் எப்பொழுதும் நம்ம வெளில வாங்குவோம், வா அப்படி வாங்க வேணாம், நம்மளே செஞ்சு நம்ம கைப்பட கொடுக்கலாம். அப்போ ஸ்கூலுக்கு கொண்டு போய் கொடுக்கக்குள்ளே இது எங்கள் அம்மா செஞ்சாங்க, எங்கள் சித்தி செஞ்சாங்க, எங்கள் அத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பிள்ளைங்க. அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சாக்லேட் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆர்டர் வர சான்ஸ் இருக்குது. இது ரொம்ப குறைவான முதலீட்டில் சூப்பராக செய்யலாம். நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்ஸு. இதில் எந்த ஃபெயிலியும் ஃபெயிலியர்ஸும் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா பேஸ் நமக்கு கம்மி ரேட்டில் தான் கிடைக்கும். நீங்கள் இந்த வந்து சின்ன சைஸாக இருந்தால் ஒரு ஆறு ரூபா, இல்லை பெரிய சைஸாக இருந்தால் பத்து ரூபா, அந்த ரேட்டில் இதை சேல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லாபத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.